கோபுரம் என்று ஒரு கோபுரத்தை ஏற்படுத்தி இருநூத்தி பதினேழு அடி கோபுரத்தை கட்டினேன்.
என்று ஆ அங்கே அம்மா கோபுரம் கட்டி புள்ள இருக்குதா?
இல்லையே, அப்ப எனக்கு பிள்ளை இல்லையே.
அப்பயும் புள்ள இல்ல.
போட்டா ஒழுங்கா வரணும்.
அமைச்சர் வந்திருக்கிறார், அமைச்சர் வந்திருக்கிறார்.
நான் எப்ப இருந்த ஆளு வரலாமா? தலைப்பை காட்டலாமா? தலைப்பை காட்டலாமா? தலைப்பை காட்டலாம்.
போர்
அங்க காட்டு, வாசி வாசி.
வரையா வரையா?
போர் அவன் அண்ணன்.
எங்க போனாலும் கொஞ்சம் விடாத நீங்க.
அப்படி என்று வல்லாள கோபுரம் கட்டி பிள்ளை இல்லையே அப்படி என்று எனக்கு மிக வருத்தமாக இருக்கின்றது.
என்று இல்லையே. மிக வருத்தத்துடன் இருக்கிறாய்.
ஆமா, அப்படி இருந்தாலும் தேவர்கள் எப்படி வந்தார், அசுராதிகள் எப்படி வந்தார் அப்படி தெரியுமா?
பிறந்தார். எப்படி பிறந்தார் சொல்லுங்க. ஆ ஆ ஆ பெரு விரலிலே தக்கன் பிறந்தார்.
சத்திலவாசி பிரமதேவன் இருக்கிறானே, பிரமதேவன் மனதால் பிரபரல்லே தக்கன் பிறந்தான்,
சார்ந்தா ஆ தரணி பிறந்தார்.
இடதுகால் பிரபரல்லே தரணி பிறந்தால், ஒரு வயிற்றினிலே ஒரு ஆணும் பெண்ணும் பிறந்தால் என்ன முறையாக வேண்டும்?
அண்ணன் தங்கை முறையாக வேண்டும்.
ஆமா, ஆனால் தேவ தேவடியாபர்களுக்கு முறை என்பது கிடையாது.
சரிங்க.
தக்கனை தரணிக்கும் திருமணத்தை முடித்து வைத்தான்.
தக்கனுக்கும் தரணிக்கும் திருமணத்தை செய்து வைத்தார்.
அப்படி செய்து வைத்த போது தக்கனும் தரணியும் ஒன்றோடு ஒன்று இணைந்து ஒன்று இரண்டு இல்லை இரண்டாயிரம் ஆண் மக்களை பயன்றார்.
இறந்து இரண்டாயிரம் ஆண் மக்களை வைத்தார்.
அப்படி வேண்டு மக்களா இமயமலை சாரல் செல்லுங்கள், தவத்தில் இருங்கள், வரத்த வருங்கள் அப்படின்னு அப்படி பிறந்த போது இதை பார்த்தால் நாரதன், இது என்னடா இது, ஒரு தக்கன் பிறந்து இந்த உலகத்தை ஆட்டி படைக்கிறானே, இரண்டாயிரம் ஆண் மக்களும் இந்த வரத்தை வாங்கினால் இந்த நாடு
வைத்து சொல்லுங்க. ஆஹா உழைத்தார். பிறந்து நடக்கிறான். வாங்கினான். கொள்ளாது, ஏற்றுக்கொள்ளாது.
இந்த நாடு ஏற்றுக்கொள்ளாது அப்படி என்று ஈழை மீட்டு தவத்தில் இருந்தவரை அபயத்தில்
அப்படி என்று ஓ அமைப்பிலே இருக்க விட்டார். வேண்டாம்.
அதற்கு பிறகு நாரதனை சாபத்தை கொடுத்து மறுபடியும் தாடி ஓடி இறங்கி ஒன்றல்ல இரண்டல்ல ஐம்பது பெண்களை வேண்டாம்.
கொடுத்து இணங்கி ஐம்பது பெண் பிள்ளைகளை வந்தார்.
அந்த ஐம்பது பெண்ணை யார் யார் கொடுத்தார்?
கொடுத்தார்.
இருபத்தி ஏழு பெண்ணை தந்து கொடுத்தார்.
இருபத்தி ஏழு பெண்ணை சந்திரனுக்கு கொடுத்தார்.
மீதி இருப்பது அதிலே பதிமூணு பெண்ணை காசிபர் கொடுத்தார்.
இருபத்தி மூணு
மீதி இருப்பது எட்டு பெண்ணை எவன் கொடுத்தார்.
பத்து. கொடுத்தார்.
மீதி இருப்பது ரெண்டு பெண்ணை சூரியன் கொடுத்தான்.
ரெண்டு கொடுத்தார்.
அப்படி கொடுத்த பொழுது அந்த பதிமூணு பெண்ணை காசிபர் கொடுத்தாரு.
ஆ பெண்களிலே ஆ ஆ ஆ அதி திதி.
அந்த பதிமூணு பெண்களிலே மிக மிக அழகு அதி திதி திதிங்கிறது. ஆமா, அப்படி இருந்தபோது அதுக்கு தேவர்களும் திதிக்கு அசுராதிகள் பிறந்தார்.
சரிங்க. ஆ தேவர்களும் பிறந்தார்.
எத்தனாயிரம் பேரு தேவர்கள்?
ஆ முப்பத்து முக்கோடி தேவர்கள்.
முப்பத்தி முக்கோடி தேவர்கள். அசுராதி எத்தனை பேரு?
ஆ அறுபத்தாறாயிரம் கோடி ஆசுராக்கள்.
அறுபத்தி ஆறாயிரம் கோடி. பார்த்தா தேவர்கள் இந்த
ஆ ஆ
இந்த அசுராதி வர்க்கம் பெருத்து கொண்டு போகிறது.
பெருத்துக் கொண்டே இருக்கிறது.
இதை எப்படி அழிக்க வேண்டும் அப்படி என்று எல்லாரும் ஒன்று கூடி முருக பெருமானை உட்பட செய்து முருகன் ஓடி வந்து தேவர்களை அழிக்க அழிக்க அசுராதி வர்க்கம் பெருத்து கொண்டே போனது.
ஆ ஆ செய்து ஆ சரிங்க.
அது ஏன் எப்படி?
யா ஜாமம் பிறந்தார்.
ஒரு இரவு என்றால் நான்கு ஜாமம், நான்கு ஜாமத்துக்கு நான்கு பேர்கள் பிறந்தார். யார் யார் பிறந்தது? சூரபத்மன், தாரகன், சிங்கமுகன், அஜாமுகி.
அஜாமிகி சாந்தா பிறந்து
அப்படி நான்கு பேர்கள் பிறந்தார். அப்படி பிறந்து அந்த அஜாமுகி ஆனவர் ஒரு முக்குக்கு மூணரை கோடி பிள்ளைய வாழ்ந்தார்.
அடேப்பா ஏரி வாய்க்கால தண்ணி போற மாதிரி ஒரு முக்கு முக்குனா மூணரை கோடி புள்ளி போகுது பொத்த பொத்தன்னு.
ஆமா, இது முருக பெருமான் அழிக்க அழிக்க மறுபடியும் பிறத்து கொண்டு போனது.
ஆ இருக்குது.
இதை அழிக்க வேண்டுமானால் இந்த பிறப்பு என்ன நிற்க வேண்டும் அப்படி என்று மறுபடியும் விநாயகனை உற்பத்தி செய்து விநாயகன் ஓடி சென்று அந்த அஜாமுகி யோனியிலே தும்பிக்கையை கொண்டு அடைத்தார்.
ஆ சரி செய்தி. ஆ ஆ தும்பி கையை வெட்டாடுத்தார். சரிதான்.
அப்படி அடைத்த போது அந்த பிறப்பு என்பது நின்றது.
ஆ என்னது?
அஜாமுகி இருந்தது.
ஆ ஆ அறுபத்தி ஆறாயிரம் கோடி அசுராக்கள் நின்று விட்டது.
அப்போது நின்றது அறுபத்தி ஆறாயிரம் கோடி அசுராதிகள்.
சரிங்க. ஆ ஆ ஆ வகை ஆ என்று
அன்று முதல் இன்று வரைக்கும் தேவர்களுக்கு எங்களுக்குமே பகை. அப்படி இருந்தாலும் பிள்ளை இல்லை என்று ஏராளமான பிரார்த்தனை செய்து பார்த்தேன், பிள்ளை கிடையாது.
செய்து ஆ ஆ ஆ இருக்கட்டும்.
அதனால இன்றைய தினத்திலே அந்த பரமதேவன் ஆகட்டும், முப்பத்தி கட்டார் இருக்கிறாரே அந்த பரம கடவுள் ஆகட்டும்,
என்ன தர்மத்தை செய்து பிள்ளை இல்லை, இனிமேல் மட்டும் அதர்மத்தை உண்டா செய்ய வேண்டும்.
ஆமா செய்ய வேண்டும்.
ஆ
அந்த மும்மூர்த்தி கர்த்தார் இருக்கிறானே மூன்று பேர்கள் ஆக்கலாத்த படத்தல் பிரம்மா விஷ்ணு ருத்ரர் அப்படி இருக்கிறார்களே.
ஆ ஆ இல்ல ஆ ஆ
இந்த மூணு பேர்ல எவனாச்சும் ஒருத்தன் வந்து என் பொண்டாட்டிக்கு புள்ள கொடுக்க கூடாது.
நீ ஒத்துக்கிட்டா கொடுத்துருப்பாங்க.
இல்லையா?
இல்லையா?
அப்புறம் அந்த கேள்வி அடிக்க வேணாம்னு சொல்றாங்க. அந்த கேள்வி நான் ஒத்துக்கிட்டாக்க என் பொண்டாட்டிக்கு அவனு ஒரு புள்ள கொடுக்குதா?
பாருங்க, இந்த மூணு பிரம்மதேவன்ல மூணு தெய்வம் பார்த்தா என் பொண்டாட்டிக்கு புள்ள கொடுக்க கூடாது. அவர் அதுக்கு பதில் சொல்றோம்.
பிள்ளை வரம் கொடுக்க கூடாதா?
அப்படி சொல்லுங்க.
ஆஹ்
புள்ள கொடுக்க கூடாதுன்னா தண்டபாணி கொடுத்தா சும்மா இருக்கும், போய் கொடுத்து சொல்றோம்.
அப்ப தண்டமாடி கொடுப்பானா? அப்ப தண்டமாடி என் பொண்டாட்டிக்கு புள்ள கூடாது.
இல்ல தங்கச்சியா இருந்தா கூட செத்த நேரம் துணியை மூஞ்சில போட்டுக்க வேண்டியதான்.
என் பொண்டாட்டி கொடுக்காத. ஆளூர்ல செல்லா, சுசிலா, இன்னொரு பாப்பா, மூணு பேர் இருக்கிறவங்க பேரு காலைல அங்க உன் வீட்டுக்கு வந்த மாதிரி அங்க போய் வந்துட்டு
டேய் துணி கட்டடா,
உன் ஊருக்கு வந்த காலைல அப்பயே அந்த சுசிலாக்கு நான் புள்ள கொடுத்துட்டேன். அங்க போ.
ஏன்டா கேட்டு வாங்க?
அப்படின்ற தினத்தில் அதர்வத்தை கையாண்டு பிரம்மா விஷ்ணு
ஆ கையாண்டு ஆ
மும்மூர்த்தி கட்டார்களை திக்கு செய்து அடிக்க வேண்டும்.
ஆ செய்து அடிக்க வேண்டும். ஆஹா ஆ சரிங்க, வந்திருக்க.
அப்படி என்று மனதிலே கருத்து கொண்டு வெளிப்பட்டு வந்திருக்கு அக்காவை உரிய மகனோடு ஒக்காராவும் இல்ல.
என்ன கவலை? ஆ எவன்ட்டி விடாதீங்க, மணியில பிடிக்காதீங்க, வயிறு ஓடி அடியில
அப்புறம் அந்த கேள்வி சொல்றாங்க அடிக்கூடாதுன்னு.
அடியில புடி.
அப்புறம் அப்புறம் அடிக்காத இருக்கலாமா? ஏன் சொல்ல ஆ ஆ
வாய் வாய் கொடுக்கணும்னா அப்புறம் எப்படி
அதனால இந்த தினத்தில் திக்கு செய்ய வேண்டும்.
செய்ய வேண்டும்,
என்னுடைய மனைவி ஆகிய பட்ட நிசா சரி அழைக்க வேண்டும்.
அழைக்க வேண்டும்,
அவர் பெற்று போக வேண்டும்.
பெற்று போக வேண்டும்.
அதற்கு முந்தி இந்த சாமியை சபையை வணங்கி பிறகு
வாங்க.
இந்த ககில மீதாட்ட பகடகாலி தானாட ஓய் அதுல சேட்ட நாராட ககில மேரு மீதாட பகடகாலி தானாட இங்கு மவளோ ரதிரவேசி நாராட இந்த விடியில நாராட பூத வேதாள மவையா ரதிரவேசி யாராடா விடுவில நாராட பரகு பூத வேதாள இங்கு மவையாட மதுரவாணி மாதாடி இந்த மலரில் நாராட வருவானு கோராட மதியா மதுரவாணி வாதாடி மதியாட மருதமாமி நாராடா இந்த நெடிய மாம நாராடா வயலு மாடி நீயாடி வரவே மனசமாமி நாராடா நெடிய மாமா நாராடா மயிலு மாடி நீயாடி இங்கு வரவே கதவிடாத தோல்வி நீங்க எதிர்கொள்வாளியாடி
சக்கரை பேரை வார்த்தை கொஞ்சம் சக்கரை பேரை வார்த்தை
கருதலாளர் மாசானை கொடியா
பேரை பேரை வார்த்தை சக்கரை பேரை கோயில் ஒன்று வச்சுருந்தாங்க. சக்கரை பேரை
கதவிடாத தோல்வி மனிதர்கள் வாலியாடி கருதலாளர் மாசானை இங்கு பொடியாக
இவன் காய்ச்சி விட்டு சக்கரை பேரை.
சக்கரை பாறை செத்து போன பாரு வார்த்தை இருந்தா.
கதிரகாலி பைமையில இந்த விதியார் மீதிலோ கனக வேத கோடூதி அலைவாரோ.
வெளியூர் சொல்றேன், வெளியூர்
கதிரகாலி பைமையில விதியார் மீதில் கனக வேத கோடூதி இது அலங்கோலம். புதிது மீது காத்தாயம் இந்த முழங்கு மூடி தீர்வாத
விசாரிச்சு யார் குமார் கட்டுறான். குமார் கட்டுறானா இந்த பொ- பொட்டை மாதிரி கட்டுறான்னு தெரியல.
முருகு மூடி மாமாயே மருகா. முதுகு மீதில சாயா முருகு மூடி தீர்வாத முருகு மூடி மாமாய இது மருகோனோ. பத்திர கோட்டையா இந்த நற்காலி இருந்து இந்த பக்தருக்கு முத்தி தரா ஜெயராம். பத்திர கொட்டையில நற்காலி இருந்து பக்தருக்கு முத்தி தராம் எங்கள் ஜெயராமா. பத்திர கோட்டையா இது ராஜவேலன் பாட்டையா இந்த பாசமலை நீக்கையா பெருமா. பத்திர கோட்டையா ராஜவேலன் பாட்டையா பாசமலை நீக்கையா எங்கள் பெருமாள்.
ஆ
மகாராய ராயஸ்தி மகாகணபதி என்னாட்டிற்கும்
தங்கி ஆ ஆ கமலங்களுக்கும் ஆ
அம்மனுடைய பாதார் வந்த உங்களுக்கும் அது மட்டும் கிடையாது, இன்னும் பாவாடராயன் ஐயனார் அப்பன் சொல்ல முடியாது.
ஆ கமலங்களுக்கும்
அம்மனுடைய பாதார் வந்த இந்த ஊர் பொதுமக்களுடைய அனைவருடைய பாதார் வந்த உங்களுக்கும் அது மட்டும் கிடையாது, இன்னும் நாட்டாண்மை கவுன்சிலர் வார்டு மெம்பர் ஊராட்சி தலைவர் மற்றும் விழாக்குழு தலைவர்கள் அனைவருடைய பாதார் வந்த உங்களுக்கும் அது மட்டும் கிடையாது, நமது நாடக கம்பெனியில
ஆ ஆ ஆ ஆ நம்பர் தலைவர் ஆ ஆ ஆ ஆ
இருக்கிற நாலு பேர் தான் சல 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 சத்தம் வந்தாரு.
சரிங்க.
நமது கமல்ல நாடக ஆசான் சேர்ந்த நாடகாசன் அண்ணனுடைய வாதத்திற்கும் எனக்கு அண்ணனாக வெளிவர முடியாத கோட்டையாம்பலத்தை சேர்ந்த வி குமார் நாடகாசன் அண்ணனுடைய வாதத்திற்கும் மற்றும் நாடக நடிகர் அனைவருடைய வாதத்திற்கும் இன்னும் அகட விட பமனா வெளிவர முடியாத ஆறு நத்தை சேர்ந்த முருக அண்ணார் உன்னுடைய வாதத்திற்கும்
ஆ சேர்ந்து அதான். ஆ சரி. ஆ சரி. ஆ ஆ ஆ இன்னும் ஒரு ஐநூறு அடி வச்சுட்டு சொல்லு. ஆ
இந்த கோட்டையாம்பலை வரதராஜ் சிறந்த இறங்குத்து கணினேன்.
ஆ வணக்கம் ஐயா.
அங்கே கன்னியில் குந்தாதேவி கன்னியில் குந்தாதேவி கருதினார் பருதி தன்னை வண்ணமாய் கதிரோ நந்து அவர் வளர்ப்பமாய் சேர்ந்த பின்பு
தேவி ஆ வந்து சேர்ந்த பின்பு
இந்த மன்னா நான் உதயா பாரில் இந்த மன்னா நான் உதயா பாரில் என் மாதவம் பங்கப்பட்டு என்னையும் பேழில் வைத்து அவள் ஏகினால் ஒரு
ஆ வாரில் ஆ ஆ ஆத்தினில
இந்த மகாராஜ
ஆ
புதியவங்க புதியவங்க
இன்னும் புது வேங்கூரை சேர்ந்த சின்னசாமி என்று சொல்ல முடியாது அண்ணார் ஆரூர் அண்ணார் அவர்கள் இந்த கோட்டையா மலையாள பாராட்டி அவர் கரெக்டா எனக்காக வழிபட்ட சொன்ன நினைக்க என்பது ஐம்பது ஐம்பது லட்சம் மாதத்து இந்த அம்மன் ஒருவங்களே இருந்து ஒன்றொருக்கு ஒரு லட்சம் உண்டாக வேண்டும் என்று அம்மன் பிரார்த்தனை சிவாஜி.
ஆ ஆ ஆ பாராட்டி ஆ பாவித்து ஆ ஆ சுபஜயம்.
ஏ ஐயா, உண்ண உணவு இல்லாத ஒரு நேரம் இருந்தாலும் இருப்பேன்.
ஓ
அரை நிமிஷம் நேரம்
ஆச்சாரி ஆ ஆ
ஐயா நான் தேடிய பொருளை எல்லாம்
தேடிய பொருளை எல்லாம்
இந்த செய்மறை
செய்மராயோர்க்கு ஐயன்றேன்
என்னை கூடிய மனையாளுக்கு
கூடிய மனையாளுக்கே
என் குலையிட பலனை தந்தேன்.
குலையின பலனை தந்தேன்.
என்னை நாடிய வளர்த்தவர்க்கு
என்ன நாடிய வளர்த்தவர்க்கே
என் அழகின உயிரை தந்தேன்.
நழுகின உயிரா தந்தேன்.
ஐயா நான் மாடிய நிற்கும் போது
ஐயா வாடிய இருக்கும் போது
என் ஆசவா உன் பாதம் கண்டேன் கண்டேன்.
கண்டேன்.
இது யார் எப்ப சொல்ல வேண்டியதுன்னா, அதாவது கர்ண காண்டிபன் சண்டை என்ற மதுரையிலே கர்ணனாகப்பட்டவர் அவர் அந்த படைகளத்திலே சாய்ந்திருக்கும் போது பகவானிடத்திலே சொல்லுகிறார் கடைசியாக, ஆப்பியார் வந்த கர்ணனுக்கு நிகரான இன்னும் மகாராஜ எந்நாட்டிற்கு முன்னாக பட்டாமேடு சேத்தத்தில் வாங்கி வரக்கூடிய இன்னும் நல்ல தம்பி வரையும் நாட்டார் என்று சொல்ல முடியாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரிதான். ஆ சரிதான். இருக்க முடியாத. ஆ நாடக ஆசிரியர் ஆ
அதான்டா சுந்தரி மாலை எழுத அபிமன் ஆறு நாள்
எல்லா நாடகத்திலும் இருக்காரு. ஆ
ஆப்பியார் வந்த நம்மை பல நாடக ஆசானாக இருக்க முடியாது.
இருக்க முடியாத.
இன்னும் நல்ல தம்பி பெரிய நாட்டார் அழகி வரக்கூடிய ஆரூர் அப்பா அவர்கள் இந்த கோட்டையாமலை வரதராஜ பாராட்டி அவர் கரெக்டா எனக்காக அடிபட்ட சொந்தங்களுக்கு இருநூறு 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 லட்சம் வைத்து அவர் வங்கிலே அங்காள அமர்ந்து இருந்து எந்த ஒரு குறையும் வராமல் இன்னும் நீண்ட ஆயுள் கொடுத்து இன்னும் நமக்கு எல்லாம் ஆசீர்வாதம் கொடுக்குமாறு அந்த ஐயாவை நல்லபடியாக வைத்திருக்க வேண்டும் என்று அம்மனை பிரார்த்தனை செய்வேன்.
ஆ ஆ பாராட்டி ஆஹா பாவித்து இருந்து ஆ கொடுத்து ஆ ஆ ஆ சுவேஜயம்.
ஐயா, அரை நிமிஷம் நேரம் என் பொண்டாட்டி இல்லாத இருக்க மாட்டேன்.
ஓ ஐயாரியா
ஒரு நிமிஷம் சோறு இல்லாத இருந்தாலும் இருப்பேன்.
என்னடா? ஆ ஆ சரிதான்.
அதனால ஏழு மனைவியாகப்பட்ட நிசா சரி
சனி சனி நிசா சனி.
இப்ப யாரோ சொன்னாங்களா சனி முடிச்சது?
அது யார் சொன்னாங்களோ ஆட்டம் பார்க்க வந்தவங்க.
நீ இருக்கும்போது அவன் சொல்லாமா?
ஆ அவனுக்கு இன்னைக்கு பிடிக்குது சனி.
கேக்குற கேக்குறியா கேட்கும் எனக்கு புரியுது.
அதெல்லாம் ஆ ஆ
அதனால வீடு மனைவியாகப்பட்டு நிசா சனி இருந்தால் நான் அகத்த நின்று அது சீக்கிரமாக.
இப்படியாக வல்லாண்மை கண்ணன் மனைவியா இருக்கும்படியான இசா சனி அழைக்க இசா சனி தர்ப்பா.
குமார் வர மாட்டாங்க. குமார் பேர்.